அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் காண இருப்பது, உங்களுக்கு தொடர் வெற்றி வேண்டுமா? இந்த அமைப்பு உங்கள் ஜாதகத்தில் இருக்கின்றதா என்பதை காட்டக்கூடிய ஒரு அமைப்பு ககால யோகம். இந்த அமைப்பை பற்றி நாம் தெரிந்து கொள்வோம். ஒருவன் வாழ்வில் எப்பொழுதும் வெற்றியை நோக்கி பயணித்து கொண்டிருப்பது சாத்தியமா என்ற சந்தேகம் நமக்கு எழும். ஆனால் நாம் அன்றாடம் பார்க்கும் மனிதர்களில் சிலர் கீழ்நிலையில் இருந்து மேல்நிலையை நோக்கி வளர்வதை காணும் பொழுது ஆச்சரியப்பட வைக்கும். இது கிரகங்களின் இருப்பும் கிரகங்களில் இயக்கமும் தான் இந்த பணியை செய்கின்றது. அவர்கள் இதற்கு முன்பு இருந்த இடமும் வளர்ச்சிக்கு பின்பு அவர்கள் இருக்கும் இடத்திற்கும் எந்த தொடர்பும் இருக்காது. ஆனால் தொடர் வெற்றி என்பது நடந்து கொண்டே இருக்கும். இங்கு தொடர் வெற்றி என்பது பலருக்கு சாத்தியமல்ல, சிலருக்கு மட்டும் சாத்தியமாகின்றது. அப்படிப்பட்ட யோகம்தான், வெற்றியை பெறவிருக்கக்கூடிய யோகம்தான் ககால யோகம் என்று ஜோதிட சாஸ்திரங்கள் புகழ்கின்றன. பல புகழ்பெற்ற நபர்கள் மற்றும் சாதித்தவர்கள் இந்த யோகத்தில்தான் பிறந்திருக்கிறார்கள். சரி, ககால யோகம் என்றால் என்ன? ஜனன ஜாதகத்தில் 4 மற்றும் 9ஆம் அதிபதிகள் ஒன்றுக்கொன்று கேந்திர கோணங்களில் இருப்பதும், 4 மற்றும் 9ஆம் அதிபதிகள் இணைந்து கேந்திரங்களில் அமர்ந்து லக்கணாதிபதியும் வலிமை பற்றி இருப்பது ககால யோகம் என்று சொல்லப்படுகின்றது. ககால என்ற சொல் சமஸ்கிருதத்திலிருந்து வந்தது. இந்த சொல் ஒரு இசைக்கருவியை குறிக்கும். இதனை வெற்றிக்கான இசைக்கருவியாகவும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஏதேனும் ஒரு கிரகம் ஆட்சி உச்சம் பெற்று அமைவது சிறப்பான அமைப்பை காட்டும். இதில் மூன்று கிரகங்களும், அதாவது 4 மற்றும் 9 மற்றும் லக்கணம், இந்த மூன்று கிரகங்களும் ஆட்சி உச்சம் பெற்று அமையுமானால் அந்த ஜாதகர் ராஜாவை போல வாழ்வாங்கு வாழ்வார் என்பது குறிப்பிடத்தக்க சிறப்பான ஒரு அம்சம். இந்த யோகத்தின் சிறப்பியல்புகள்: கேந்திரங்களில் உள்ள கிரகங்கள் நீச்சம் பெற்று அமைந்திருந்தாலும் கேந்திரஸ்தானங்களில் அது குறிப்பிட்ட வலிமையை பெறும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. நீச்சபங்க ராஜயோகம் என்பது உங்களுக்கு புரிகிறதல்லவா? அது இந்த அமைப்பையும் உறுதிப்படுத்துகிறது. லக்னத்தில் 4ஆம் பாவம் ஒருவருடைய கல்வியையும் சுகத்தையும் ஒழுக்கம் மற்றும் தாயையும் வண்டி மற்றும் வாகனங்களையும் காட்டக்கூடிய ஒரு அமைப்பு.
இந்த சுகமான வாழ்வை பெற தாயின் அன்பை நிரந்தரமாக பெற்றிருக்கக்கூடியவராக இருப்பார் என்பதையும் இது உறுதிப்படுத்தும். இதில் ஒரு மனிதனின் ஒழுக்கம் என்பது அவனுடைய நீண்ட வெற்றிக்கு உறுதுணையாக இருக்கின்றது. அதனை தொடர்ந்து அந்த ஜாதகர் அதிகாரம் மற்றும் நிலபுலன்களை கொண்ட நல்ல சௌபாக்கியத்தை பெறுபவராக இருப்பார் என்பதை காட்டும். அதே போல் ஒன்பதாம் பாவம் அவருடைய தந்தையையும் பாக்கியங்களையும் அவருடைய கடவுள் பக்தியையும் பற்றி சொல்லுகின்ற இடமாகவும் இருக்கின்றது. இதன் அடிப்படையில் தந்தை மற்றும் மகனிற்கு இடையே உள்ள அன்பு மற்றும் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய பலன்களையும் காட்டுகின்றது. பொதுவாக லக்னாதிபதி வலிமை பற்றி இருந்தால் ஜாதகர் எந்த பிரச்சனையையும் எதிர்கொள்ளும் திறனும் தனக்கு வரும் சங்கடங்களை தாங்கக்கூடிய திறனும் பெற்றிருப்பார். எனவே லக்னாதிபதி வலிமை பெறுவது மனோதைரியத்தையும் குறிக்கும். இந்த யோகத்தின் பலன்கள் என்னவென்றால், எந்த செயலையும் வெற்றி பெற வைக்கும் எண்ணத்தையோடு ஜாதகர் சிந்தனை செய்வார். நாளை என்பதை பற்றி கவலைப்பட மாட்டார். தனது கடமையை எவ்வாறு செய்வது என்பதை மட்டும் யோசித்து முடிவெடுப்பார். அதே போல் தாய் மற்றும் தந்தையின் அன்பிற்கு பாத்திரமானவர்களாக இருப்பார். தாய் தந்தையை நினைத்து மனதில் சந்தோஷப்படுவார். எப்பேற்பட்ட நிலையில் இருந்தாலும் வெற்றியை எளிதாக கைவரப்பெறும் அமைப்புடையவராக இருப்பார். அதற்கு ஏற்ற நண்பர்களும் சுற்றங்களும் சூழ்நிலைகளும் அமைந்த வண்ணம் இவருக்கு இருக்கும். கடவுள் நம்பிக்கை அதீதமாக உண்டு. கோயில்கள் கட்டுவதிலும் அவற்றை பராமரிப்பதிலும் உதவி செய்வதிலும் விருப்பம் கொண்டவராக இருப்பார். உயர்ந்த அந்தஸ்து கொண்டவராகவும் பல உயர்ந்த பதவிகளை எளிதில் பெற்று அதற்கு பெருமை சேர்ப்பவராகவும் இருப்பார். புதிய யுக்திகளை கையாள்வதில் கைதேர்ந்தவராக இருப்பார். எந்த வெற்றியையும் பழமையில் இருந்து புதுமைக்கு மாற்றி வெற்றியை தொடரக்கூடிய அமைப்பு இவருக்கு உண்டு. இவருக்கும் வாகனங்கள் மற்றும் நிலபுலன்கள், பரிசு பொருட்கள் என ஏராளமாக வந்து கொண்டே இருக்கும். எல்லா விஷயங்களிலும் தெளிவாக இருந்தாலும் தனது குறை மற்றும் நிறைகளை மிகவும் தெளிவாக புரிந்து வைத்திருப்பார். அதற்கு தகுந்தாற் போல தம்மை பாதுகாத்துக் கொள்வதில் திறமை மிக்கவர். அரசாங்க விஷயங்களில் அதிக பங்கு கொள்ளும் திறன் உண்டு. எந்த எதிரியையும் நேருக்கு நேராக சந்திக்கக்கூடிய திறமை பெற்றிருப்பார். அச்சம் என்பதை துளியும் இருக்காது. இருந்தாலும் அதை வெளிக்காட்டிக் கொள்ளக்கூடிய அமைப்பு இவருக்கு இல்லை. தனக்கென ஒரு புதிய பாதையை உருவாக்குவதில் மிகுந்த வல்லவராக இருப்பார். இவை ககால யோகத்தின் மிக முக்கியமான விஷயங்கள். இவற்றை நாம் தெரிந்து கொண்டிருக்கின்றோம். நாளை தாராபலன் மற்றும் சந்திரபலன் பற்றிய தெரிந்து கொள்வோம். அதை நம்முடைய வாழ்வியலில் பொருத்தி பார்த்து எவ்வாறு நம்முடைய சுகதுக்கங்களை பெருக்கிக் கொள்வது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.